ஸோ பிக் பாஸ் மிட்நைட் லைவ்ல ஆனந்தி மற்றும் சாச்சனா பேசும்போது சாச்சனா ஒட்டுமொத்த பழியுமே தூக்கி ஜாக்லின் மேலே போடுறாங்க. எனக்கு நடக்கிற நல்ல கெட்டது எல்லாமே காரணம் ஜாக்லின் தான், நான் சனிக்கிழமை அழுததுக்கான காரணமும் ஜாக்லின் தான்ற மாதிரி ஒட்டுமொத்த பழியும் தூக்கி ஜாக்லின் மேலே போடுறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரில. அதுக்கு பதிலாக மக்கள் வந்து குறும்படமாக போட்டு சாச்சனா வச்சு வெளியே செஞ்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மக்களே மறக்காமல் அந்த லைக்கை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் வீடியோ பல பேரை சென்றடையும். 100லேருந்து 200 ஆகும், 200லேருந்து 300 ஆகும். அதுக்கு அந்த உதவியை மட்டும் பண்ணி விட்டுருங்க. சரி, ஸோ ஆக்சுவலாக இந்த வாரத்தோட கிராசரிஸ் டாஸ்க் 8500 ரூபாய். அதில் குறிப்பாக வந்து ஜாக்லின் காஃபி பவுடர், இன்னொரு பக்கம் வந்து தோசை பேட்டர் வேணும், தோசை வேணுன்ற மாதிரி சாச்சனா. ஸோ கடைசி நேரத்தில் ஜாக்லின் காஃபி பவுடர் எடுத்துருவாங்க, எல்லாருக்கும் தேவை. ஸோ எல்லாரும் ரெகுலராக 5 நாளைக்கு பயன்படுத்தலான்றது தான் ஜாக்லினோட இன்டென்ஷன். அப்படி தோசை எடுத்தால் கூட அது ஒரு வேளை தான் இன்டென்ஷனாக இருக்கும்ன்றது தான். ஸோ இதில் செம்ம கடுப்பு, ஜாக்லின் மேலே செம்ம கடுப்பு. ஆல்ரெடி சாச்சனாக்கு ஜாக்லின்னா பிடிக்காது. ஏன்னா டாப் 5 கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற பேர் முத்துக்குமார் சொன்னதில் இருக்கட்டும், பல பேர் வந்து ஜாக்லின் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ், இண்டிவிஜுவல் பிளேயர்னு சொன்னதுலேருந்து அவங்களோட இலக்கு ஜாக்லின் தான் அப்படின்றது குறி வச்சாச்சு. வெளியே போயிட்டு முத்துக்குமார் கிட்ட என்ன சொன்னாங்க, தோசை பேட்டர் வந்து லக்ஸுரியில வருது, அது அப்படிலாம் வராதுன்னு போது அப்படியா அப்படியா சொன்னாங்க, அப்படிலாம் வராதுன்ற மாதிரி முத்துக்குமாரும் வந்து யாருக்கு சாச்சனாக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. அப்போ நம்ம போயிட்டு கேட்கலாம், எல்லாரையும் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கேட்போம், என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முத்து ஆமா ஆமா கேட்கலாம் கேட்கலாம். ஸோ அது எப்படி தோசை பேட்டர் தான் முக்கியன்ற மாதிரி முத்துவும் பேசிட்டு உள்ளே போய் கேட்பாங்க. உள்ளே போய் கூட்டணி சேர்க்கும் போது காஃபி பவுடர் யார் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னும் போது ஆனந்திலாம் வேணும்னு இருக்காங்க போல. முத்து மட்டும் அந்த டைமில் ஸ்டாண்ட் எடுத்தாரா இல்லையான்னு எனக்கு தெரில. ஸோ அந்த டைமில் மெஜாரிட்டி ஆஃப் the peoples வந்து காஃபி வேணும் வேணுன்ற மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து ஜாக்லினுக்கு ஆதரவாக சப்போர்ட் பண்ணிருக்காங்க, காஃபி தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்த டிஃபீட்டை வந்து ஒரு பாயிண்ட்ல அக்செப்ட் பண்ண முடியல சாச்சனாவால. ஐயோ ஒரு பக்கம் ஜாக்லின் கிட்ட போய் தோத்துட்டுமே அப்படின்ற ஒரு டிஃபீட்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு கேள்வி, ஸோ ஜாக்லின் மேலே அது லக்ஸுரியில் இருக்கா இல்லை கிராசரிஸ்ல இருக்கான்னு பல கேள்வியில் இருக்கல. மக்கள் அழகாக குறும்படம் போட்டாங்க. மொதல் குறும்படம் இது, அந்த ஃபோட்டோ இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தோசை பேட்டர் லக்ஸுரி ஐட்டமில் இருக்குது. தோசை லக்ஸுரி ஐட்டமில் ஒரு பாக்கெட் 100 ரூபா, அப்போ 4 பாக்கெட் 400 ரூபா வந்திருக்கும் தோசை பேட்டர் அந்த கணக்கில். இன்னொரு பக்கம் கிராசரிஸில் தான் காஃபி பவுடர் வருது. ஸோ அதில் ஜாக்லின் சொன்னது உண்மைதான், பொய் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து ஜாக்லின் பொய் சொல்கிறான்ற மாதிரி ட்ரை பண்ணாங்க, பொய் எதுவுமே இல்லை ஜாக்லின் மேலே. ஒன்று. ரெண்டாவது முத்துக்குமார் என்ன பண்ணியிருக்காரு, நைட்டு தீபக் கிட்ட அந்த முத்து மற்றும் அருணோட பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கப்புறம் வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் கேப்டன் கிட்ட சொல்லிடுறாரு, கேப்டன் எனக்கும் காஃபி பவுடர் ஓகே தான் captain, I am also interested அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்னை கூப்பிட்டு நீங்கள் அந்த லிவிங் ஏரியாவில் முன்னாடி சொல்ல சொன்னாலும் நான் இந்த வாக்கை சொல்கிறேன் நம்ம கேப்டன், அதில் மாற்று கருத்து இல்லை, நான் அங்கேயும் பதிவு பண்ணுறேன்ற மாதிரி முத்து சொல்கிறார். அப்போது சாச்சனா கிட்ட முத்து நீங்கள் போய் பேசுனது அது என்ன இது என்ன அப்படின்றது தான் தோணுச்சு. சாச்சனா கிட்ட போய் கேட்கலான்னு சொல்லிட்டு கடைசியில் அவரும் அக்ரி பண்ணிட்டாரு. பாவம் இதில் அப்பாவியா சாச்சனா மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் இருந்தது. பட் நான் தான் சொல்கிறேனே, முத்துக்கு கேம் பேக் ஃபயர் ஆகுது, முத்துக்கு ட்ராக் மாறுது. அதுக்கு முழு முழு காரணம் யாராக இருப்பானா சாச்சனா தான் முத்துவோட டிரா பேக் அப்படின்றது நான் பார்க்குறேன். ஸோ அதனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தா அப்படின்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒன்று.
அடுத்து என்ன பண்ணுறாங்க, சாச்சனா வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் உட்காந்துட்டு ஆனந்தி கூட எமோஷனலாக பிரேக் டவுன் பண்ணிட்டு அழுகுறாங்க. ஸோ போன வாரம் விஜய் சேதுபதிலாம் வச்சு செஞ்சு அதுவும் செய்யலை, அப்படியும் கேட்டுறியாமா அப்படின்னு கேட்டதுக்கே அழுதுட்டாங்க. ஓகே, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து ஆனந்தி சொன்ன டைலாக்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல என்னால். ஏன்னா பிக் பாஸோட டைட்டில் வின்னரே நீதாமா, ஏன்னா நீ உன்னை மாற்றிக்க ட்ரை பண்ணுற சாச்சனா, நீ இந்த கேமுக்காக எஃபெக்ட் போடுற, ஸோ உன்னையே நீ மாற்றிச்சு முயற்சி பண்ணுற பாருங்க, அதுக்கே உனக்கு டைட்டில் கொடுக்கலான்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயோ கம்முன்னு இருக்க ஆனந்தி. ஆல்ரெடி விஜய் சேதுபதி அவங்க அப்பா வந்து title Sachana Bigg Boss season 8 title winner சாச்சனான்னு எழுதி வச்சிருக்காரு. இதில் வேற நீங்கள் வேற டைட்டில் அவங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஓ கண்டஸ்டன்ஸ் கூட விருப்பப்படுறாங்க, ஸோ அப்போ விஜய் சேதுபதி விருப்பப்படுறாரு கொடுத்துருவோமே பிரச்சனை இல்லையான்ற மாதிரி முடிவு பண்ணுற பாருங்க, கம்முன்னு இருக்க நீங்கள் வேற அப்படின்றதான் இருந்துச்சு. ஸோ அப்போ என்னன்னா நீங்கள் கன்ஃபெஷன் பிக் பாஸ் கூப்பிட்டா போய் அழுதுரு, வெண்ட் அவுட் பண்ணுற, ஃபீல் பண்ணாத, இதெல்லாம் ஃபீலே பண்ணாத, ஸோ நீ அந்தளவுக்கு எஃபெக்ட் போடுறன்ற மாதிரி பேசிட்டு அப்புறம் ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சாங்க பாருங்க, அல்ட்டி வேற மாதிரி சாச்சனா நீ. ஏன்னா சூப்பர். என்னன்னா ஜாக்லின் கிட்ட தோத்துட்டாங்களா, இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லினை அடுத்த கட்டத்துக்கு ட்ரை வெளியே வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணணும், ஜாக்லின் தப்பான்றதை காட்டணும். அப்படின்றதுக்கு என்ன பண்றாங்கன்னா உட்காந்து அழுதுட்டு சாட்டர்டே எபிசோட் விஜய் சேதுபதி வந்து கேள்வி கேட்டார்ல, அப்போ சொல்கிறாங்க நான் பாத்ரூமில் போய் தனியாக தானே அழுதுட்டு இருந்தேன், எப்படி பாத்ரூமில் நான் போய் தனியாக தான் அழுதுட்டு இருந்தேன், ஸோ ரெஸ்ட் ரூம் போகணுன்ற மாதிரி என் கதவை தொட்டி என்னை வெளியே வர வச்சு என்னை ஆறுதல் படுத்துனது ஜாக்லின் தான். நான் தனியாக அழுதுருந்தா கூட வெளியே தெரிஞ்சிருக்காது, வெளியே கூப்பிட்டு வச்சு என்னை அழ வச்சுட்டு அது வேற மாதிரி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி அது என்னால் அசிங்கப்பட்டு கூனி குறுக்கி இதெல்லாம் நடந்ததுக்கான காரணம் முழுக்க முழுக்க ஜாக்லின் தான், ஜாக்லினால தான் எனக்கு எல்லாமே போச்சு, நான் பாட்டுன்னு தனியாக ரூமில் அழுது இருப்பேன் அப்படின்ற மாதிரி மொத்த பழியும் ஜாக்லின் மேலே தூக்கி போடுறாங்க. ஸோ அதில் வந்து இவங்க தப்பு பண்ணது தப்பு கிடையாதான், இவங்க போய் தப்பு பண்ணதை ஒத்துக்கலையாம், இவங்க போய் அழுததை வெளியே கூப்பிட்டு வந்து அது பிரபலமாக்கி ஒரு ஐப்பு கிரியேட் பண்ணது ஜாக்லின்ற மாதிரி அப்பட்டமான ஒரு பச்சை பொழியை தூக்கி ஜாக்லின் மேலே போடுறாங்க. சரி இதுதான் போடுறாங்களே அப்படின்னு நான் போயிட்டு வீடியோ டெஸ்ட் பண்ணேன், மக்கள் எல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அதுலேயும் பொய் தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஜாக்லின் மற்றும் சாச்சனா அதில் காஃபி மேட்டரில் ஜாக்லின் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு அந்த டிஃபீட் அக்செப்ட் பண்ண முடியாமல் ஒரு பழியை போடணும். அந்த வீடியோவில் போய் பார்த்தா முதல்ல ஜாக்லின் முதல்ல இவங்க வந்து பாத்ரூமில் வந்து அழும்போது யார் வந்து தெரியுமா கதவு தட்டுறா? ஃபர்ஸ்ட் வந்து கதவு தட்டுறது தர்ஷிகா. நீங்கள் போயிட்டு சாட்டர்டே எபிசோடு கூட பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கதவு தட்டுறது தர்ஷிகா. தர்ஷிகா வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, பவித்ரா வந்து வெளியே கூப்பிட்டு அந்த பாத்ரூமை விட்டு கதவு தட்டி வெளியே கூப்பிட்டு வர்றது பவித்ரா, கன்சோல் பண்றது ஜாக்லின். அப்ப எப்படி ஜாக்லின் வந்து கதவை தட்டினாங்களாம், ரெஸ்ட் ரூம் வருதுன்னு வெளியே கூப்பிட்டு வந்தாங்களாம்? என்னமா பேசுறீங்க சாச்சனா, என்ன பேசுறீங்க? வீடியோ விஷுவல்ஸ்ல நீங்க சொல்ற ஒரு கண்டென்ட்டுமே இல்லையே, இவங்க சொல்ற மாதிரி வீடியோ விஷுவலில் ஒரு கண்டென்ட்டுமே இல்லையே. அப்போ நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க இங்கே? ஸோ இப்போ பிராண்ட் பண்ணணும், ஜாக்லினை வந்து தப்பாக இருக்குது, ஸோ அவங்க தான் காரணன்ற மாதிரி ஜாக்லினை ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு பேட் லைட், நீங்கள் நியாயமானவராகவும் ஜாக்லின் தப்பானவராகவும் ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறீங்க, அப்படி தானே? பார்த்துங்க மக்களே, எந்த அளவுக்கு பாருங்க. ஸோ எந்த இஷ்யூ எடுத்துகிட்டு போய் எது கூட கனெக்ட் பண்ணி அப்படியே லிங்க் பண்ணி முடிச்சு விட்றாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான், இது வந்து ஒரு very very worst quality, cheap குவாலிட்டின்றேன்.
ஸோ ஒருத்தர் மாட்டிக்கிட்டு அதை ஒரு பழியை போட்டு இது பண்ணுறதே ரொம்ப தப்பு. இதுதான் பல நாளாக பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதான் சொன்னேன், போன வாரமே விஜய் சேதுபதி சார், போன வாரமே நீங்கள் உங்கள் பொண்ணை காப்பாற்றி வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். டெய்லி அவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸு, அதனால் அவங்களுக்கு வர பேர் அவங்கள நேமை ஹெவியாக டேமேஜ் பண்ணுறது சார், ஒன்றும் இல்லை. ஸோ அவங்களே அவங்க வாயை விட்டு டப்பு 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 டப்புன்னு பல இடத்துல மாட்டிக்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து பண்ணியிருந்தீங்கன்னா கூட உங்கள் பொண்ணை காப்பாற்றிருக்கலாம். கடைசி நேரத்தில் அவங்களே எல்லாத்தையும் வாயை விட்டு எதனா ஒரு செயலை செஞ்சு, இல்லை சைலண்டாவது இருக்கணும். போன வாரம் தான் நம்மளை இப்படி செஞ்சுட்டாங்களே, நம்ம போய் எதுலேயும் தலையிடாமல் இருக்கணும், சைலண்டாக கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், எதையும் போகாமல் இருப்போன்றதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. எல்லா வாட்டியும் நம்ம எதனா ஒன்று பண்ணிட்டு அதுக்கு சாதகமாக நமக்கு சாதகமாக திருப்பணும்னு முயற்சி பண்ணி நீங்கள் பண்ணுற ட்ராமாவும் சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதனால தான் சாச்சனா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகுதுன்றதை நான் சொல்கிறேன். அதுலேயே அப்பட்டமாக பழியை தூக்கி போடுறாங்க. அடுத்த 5 நிமிஷத்தில் அழுது, அடுத்த 5 நிமிஷத்தில் சரியாயிட்டு திரும்ப சிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு very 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 worst behaviour Sachana. So ஒருத்தர் கூட தோத்துட்டீங்க அப்படின்றதுக்காக அவங்கள எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி மாற்றி போடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறீங்களே, இது ஒரு குறும்படம் போடணும் வீக்கெண்டில். ஸோ விஜய் சேதுபதி போட மாட்டாரே, தன் பொண்ணுக்கு எதுவுமே போட மாட்டேது, எபிசோட்லேயே காட்டல, அப்புறம் எப்படி குறும்படம் போடுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, வாய்ப்பே கிடையாது. ஆனால் சாச்சனா எப்படி ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக எந்த நிலைமைக்கு வேணாலும் போவாங்கன்றது மட்டும் தெரியுது மக்களே. அவங்க பக்கம் தப்புன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை எப்படி ஹைட் பண்ணலாம், அதை எப்படி மற்றவங்க மேலே டைவர்ட் பண்ணலாம், அங்கேருந்து எப்படி எஸ்கேப் ஆகலான்றதுக்காக ஸோ வேற லெவலாக என்ன வேணாலும் செய்வாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது வரைக்குமே அங்கே ஜெஃப்ரிக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்களே, அவங்க தப்பை ரியலைஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரிலங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தெரிதா சொல்லுங்க. எனக்கு அவங்க தப்பை ரியலைஸ் பண்ணுற மாதிரியோ அதுலேருந்து கற்றுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ற மாதிரியோ எனக்கு தெரில. ஸோ அவங்க வந்து இந்த சைல்டிஷ் கேரக்டரு இந்த ஒரு இதை வச்சு அதை வந்து ஒரு சைல்டிஷாகவும் எடுத்துக்கிறாங்க. அதை இம்மெச்சூருன்ற பேரில் பல விஷயங்கள் பண்ணிட்டு எனக்கு தெரியாது தெரியாமல் பண்ணிட்டுன்ற மாதிரி ஒரு கார்டை யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மக்களே லைக் நைட்டெல்லாம் பார்த்துட்டு வீடியோ போடுறோம், லைக்கை போட்டு ஒரு மோட்டிவேஷன் பண்ணி விடுங்க, மற்றவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணி விடுங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா பக்கத்தில் போய் அந்த சப்ஸ்கிரைபை தொட்டுருங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐட்டனையும் தொட்டிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Bye guys.